வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு சித்தர் வாக்கு. இன்று பாம்பாட்டிச்சித்தர் பாடிய பாடல் நூற்றி பத்து. பிறப்பையும் இறப்பையும் அறுத்துவிட யான் பெரும் மருந்தொன்று சொல்வேன், பெற்புடன் கேளாய். திறப்புடன் மனப்பூட்டும் சிந்தை கதவும் திறந்திடும் வகையறிந்து ஆடாய் பாம்பே. இந்த பாடலின் பொருள், பிறப்பு இறப்பு ஆகியவற்றை அறுத்திட நான் பெரிய மருந்து ஒன்று சொல்கிறேன், கேள். மனத்தின் பூட்டை திறந்து சிந்தையின் கதவையும் திறக்கும் வகையறிந்து ஆடாய் பாம்பே என்று பாடுகின்றார் பாம்பாட்டிச்சித்தர். இந்த பாடலை தொடர்ந்து வரும் பாடல்களில் அதன் பொருளையும் தெளிவையும் தெளிவான விளக்கத்தையும் அவர் சொல்கின்றார்.